நல்லபடியா போயிட்டு வாயா. ஆனா என் மனசை கல்லாக்கிட்ட. உங்களை நம்பி நான் வந்தேன். இப்படி என்னை விட்டுட்டு என்ன போறேங்க.
தயவுசெய்து சொல்கிறது கேளு.
ப்ளீஸ்யா,
இல்லை வானா சொன்னா கேளு, அழுகாத, புரியுதா? நான் ஓகேங்களா? என்னோட சீட்டுக்கு நான் போகிறேன்.
மனசை கல்லாக்கிட்டு போறியா?
ஏமாச்சிரி, நான் கிளம்புறேன்டி. கடை அடைக்கிறேன்னா அப்புறம் போய் தாண்டி ஆகணும். கடை அடைச்சாகணும் முடியும். நான் உன்னையே சுற்றி சுற்றி இவ்வளோ காலம் கிடந்தேன்.
அப்ப நானும் சுத்தி சுத்தி வரல, யாருக்காவது ஒரு அளவு இல்லையா?
ஊருக்குள்ள எல்லாம் ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க, கேவலப்படுத்தி பேசுகிறாங்க.
தொட்டு கும்பிட்டியா? நல்லபடியா போயிட்டு வாயா. ஆனா என் மனசை கல்லாக்கிட்ட பாத்துக்க. நீ போய் தான் ஆகணுமா?
போய் தாண்டி ஆகணும். கடை அடைச்சுன்னா அப்புறம் என்னடி பண்ணுறது?
சரி, நான் உனக்கு வழி அனுப்பி விடுறேன். சரி, போயிட்டு எப்போதுங்க வருவீங்க?
போயிட்டு சீக்கிரமாக வந்துடும்டி, நீ பயப்படாதடி.
சீக்கிரம்னா எவ்வளோ நாள்?
நடி சொல்கிறது, கடன் கடன் அடைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக வந்துடுவேன். நான் அதிக நாள்லாம் அங்கே இருக்கல, புரியுதா? நம்ம வீட்டு கடன் அடைஞ்சி 4 பேர்த்துக்கு முன்னாடி நல்லா வாழணும், செல்வாக்காக இருக்கணும் அப்படின்றதால தான் போகிறேன். நீ கவலைப்படாத, புரியுதா? எனக்கும் மனசு வருத்தமாக தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. அழுகாத, சொன்னால் கேளு, புரியுதா? ஆ, அழுகாத, புரியுதா?
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
அழுகக்கூடாது.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஏன்டி அழுதுகிட்டே சொல்கிற? பார்த்து பார்த்து எனக்கும் அழுகெல்லாம் வருது.
என்ன செய்ய, என் தலைவிதி என் தலையில ஒட்டி இருக்கு. உங்களை நம்பி நான் வந்தேன். இப்படி என்னை விட்டுட்டு என்ன போறேங்க.
நான் என்னடி பண்ணுறது? கடன் ஓவர.
இப்படியே சுத்தி சுத்தி வந்தேன். நான் அடிச்ச மாதிரி நான் தனியா நான் என்ன பண்ணுவேன்?
கவலைப்படாதடி, கண்டிப்பாக நான் உனக்கு அடிக்கடிக்கு ஃபோன் பேசுகிறேன், புரியுதா?
சொல்லுங்க பாப்பா.
நான் வீடியோ கால் அங்கேருந்து பேசுகிறேன். நீ வீடியோ கால் படி பக்கத்து வீட்லையாவது நான் ஃபோனை கொடுக்க சொல்கிறேன், புரியுதா? நான் டெய்லி நான் வீடியோ அதான் நான் உன் ஃபோனுக்கே நான் அடிக்கிறேன், வீடியோ கால் டெய்லியும் அடிக்கிறேன், புரியுதா?
உன் கூட என்கிட்ட இருக்கு.
தவறாமல் பேசு, அழுகாத, நல்லபடியாக இரு. இதுக்கப்புறம் நீ தான் கஷ்டப்பட்டு வாழணும், புரியுதா?
நான் உங்களை விட்டு எப்படி இருப்பேன்னு தெரியல.
எனக்கு மட்டும் என்ன ஆசையாடி நான் போகணும்னு? எல்லாம் விதிடி, என் தலை விதி. இந்தந்த நேரத்தில் நான் கஷ்டப்படணும், இவ்வளோ அனுபவிக்கணும், எல்லாம் விதி இருக்குது, புரியுதா? அழுகாத, பார்த்து பத்திரமா இரு. எதையும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காத. நான் டெய்லி வீடியோ கால் அடித்து பேசுகிறேன், ஓகேவா?
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
காட்டுக்காரெல்லாம் பார்த்துக்கு, பார்த்து பத்திரமா இரு, புரியுதா?
நான் பார்த்து இருந்துக்கிறேன். பிளைட்டு எத்தனை மணிக்குங்க?
நாளைக்கு 4 மணிக்கு போட்டிருக்காங்கடி டிக்கெட்டு.
4 மணிக்கா?
ஆமாம், அங்கே போய் தங்கிட்டு எல்லாம் என்கொயரிலாம் முடிச்சுட்டு தாண்டி கிளம்பணும்.
அதுக்கு எப்போ போறீங்க?
ஒரு நாளுக்கு முன்னாடியே போகணும், அதனால தான்.
அதனால எப்போ போறீங்க?
ஆ
நீங்க இப்ப இருந்துட்டு காலைல போலாம்ல?
பரவாயில்லடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. நான் இவ்வளோ காலமாக உன் கூட கிட்ட 2 வருஷமாக உன் கூட இருந்தேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும் சொல்லு?
கடன் ஓவர் ஆகி போச்சு. கண்டிப்பாக நான் போனால் தான் நல்லபடியாக அடைக்க முடியும். பார்த்து பத்திரமா இரு. எங்கே பாரு, உடம்ப பார்த்துக்க, வேலை வேலைக்கு சாப்பிடு, புரியுதா?
நான் தான் சாப்பிட்றேன், நீங்க பார்த்து பத்திரமா மட்டும் போயிட்டு வாங்க.
ஆ ஆ புரியுதா? எங்கேயும் சண்டை பிடிக்காத, புரியுதா?
நான் ஏன் சண்டை பிடிக்க போறேன்?
இது மனசில் போட்டு குழப்பிக்காத, புரியுதா?
சரி, நான் காலில் வேணா விழுந்து கேட்குறேங்க, என்னை விட்டுட்டு போகாதீங்க.
போய் தாண்டி ஆகணும். நான் என்னடி பண்ண முடியும்? உனக்கு நான் எப்படியும் சொல்லி புரிய வைக்க முடியும் நிலைமைய? சொன்னால் புரிஞ்சுக்கடி, நிலைமையை ஏற்றுக்கடி. நான் போயிட்டு நல்லபடியாக வந்துடும்டி, சீக்கிரமாக நல்லபடியாக வரும்டி. நான் வரக்குள்ள கண்டிப்பாக உன்னை நல்லா சந்தோஷமாக பார்த்துருப்பேன்டி திருப்பி வந்து, புரியுதா? நீ கவலைப்படாமல் இரு, புரியுதா?
ஏன்னா உங்களை கூட நான் வாரேன்.
கஷ்டப்பட முடியாதுடி அங்கெல்லாம் வந்து. நானே வேலை தேடி போகிறேன்டி, ரொம்ப கஷ்டம்டி அங்கெல்லாம் வந்து. இங்கே நினைக்கிற மாதிரி கிடையாது, இந்தியாவில் நினைக்கிற மாதிரியா? ஃபாரின்லாம் ரொம்ப கஷ்டம்டி. நிறையா பேர் போய் நல்ல நல்ல நிலைக்கும் போயிருக்காங்க, அழிஞ்சும் போயிருக்காங்க, புரியுதா? புரிஞ்சிக்க சொன்னா நல்லபடியாக பார்த்து பத்திரமா இரு, உடம்ப பார்த்துக்க. நான் டெய்லி நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஆனால் என் மனசை கல்லாக்கிட்டு போறியா?
என்னடி பண்ணுறது? கல்லாக்கிட்டு போகிற கல்லாக்கிட்டு போகிறேன்னா அந்த கல்லுலேயும் நான் என்னடி பண்ணுறது? சோத்துக்கு என்னடி பண்ண முடியும்?
ம்
நம்ம இருக்கிற நிலமை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற.
ம்
பார்த்து பத்திரமா இரு. நான் போயிட்டு வரவா? போயிட்டு நல்லபடியாக போயிட்டு வானா சொன்னா கேளு, சொன்னா தயவுசெய்து சொல்கிறது கேளு.
சரி, உங்கள்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். ப்ளீஸியா.
இல்லை வானா சொன்னா கேளு, அழுகாத, புரியுதா? நான் சரி சொன்னா பார்த்து பத்திரமா இரு, ஓகேவா? நல்லபடியாக நான் ஊருக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் கண்டிப்பாக நான் கண்டிப்பாக வந்துடுவேன்.
என்ன ஒன்று எனக்கு கவலையா இருக்கு, நீங்க போனதுன்னு எனக்கு கவலையா இருக்கு.
ஆ போகிறது கவலை என்ன, அப்புறம் என்ன பண்ணுறது? ஊர் பூரா கடன் வாங்கி வச்சாச்சு. கவலை கவலைன்னா என்ன பண்ண முடியும்? கலை ஊரை விட்டு ஊர் போனால் தான் பொழைக்க முடியும். வேறு என்ன பண்ண முடியும்? இங்கேயே சுற்றிட்டே இருந்தா ஒன்றும் வயல்லையும் ஒன்றும் விளைஞ்ச பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சரி
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஓகேவா? அங்கே இங்கேயும் அதான் அலையாத, புரியுதா?
நான் எங்க அலைய போறேன்?
நான் உனக்கு மாதம் மாதம் நான் என்ன பண்ணுறேன், அந்த கடையில் சொன்னேன் குருசாமி கடையில், அங்கே வந்து அமௌண்ட் உனக்கு நான் போட்டு விடுறேன், புரியுதா? நீ எடுத்துக்க, செலவு பார்த்துக்க, இருக்க வேண்டிய வயல் வரப்பு அதை ஓரளவுக்கு பார்த்துக்க, ஓகேவா?
சரி
நான் நல்லபடியாக போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் நல்லபடியாக நான் திருப்பி நான் வந்துடுவேன், ஓகேவா? பார்த்து பத்திரமா இருக்கணும், ஓகே?
சரி,
யார்ட்டையும் சண்டைக்கு போகக்கூடாது, சண்டை அடிக்கூடாது, பார்த்து போயிட்டு வா.
நான் ஏன் சண்டைக்கு போக போறேன் அடுத்தவங்க?
வா, பார்த்து பத்திரமா பார்த்து போயிட்டு வரியா?
சரி, நான் போயிட்டு வரேன், நீங்க பார்த்து இருங்க.
ஆ ஆ ஆ சரிடி, பார்த்து சொன்னா பார்த்துரு, சீக்கிரமா நான் வந்துடுவேன், கவலை பார்த்த, புரியுதா?
சரி. ஆ
பார்த்து பொறுமையா இருங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ ஆ.
பார்த்துரு, போ, வீட்டுக்கு போ, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆ.